பெண்களே, சமையலறையில் இந்த 3 இடத்தில் பணத்தை வைத்து பாருங்கள், அதிசயம் நடக்கும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான இந்த பதிவு குறிப்பாக பெண்களுக்கு ரொம்பவே பயனான ஒரு பதிவாக இருக்க போகிறது. ஆகையால் பெண்களே, இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயனடைய தவறாதீர்கள். சமையலறையில் நாம் செய்கின்ற ஒரு சில மாற்றங்கள் மூலமாக நம்முடைய செல்வ வளத்தை நாம் பெருக்கிக் கொள்ள முடியும். அதற்கு எந்த மாதிரியான மாற்றங்களை நாம் செய்ய வேண்டும், அதே சமயம் அதை எப்படி செய்ய வேண்டும் என்றும் தெரிந்து கொள்வோம். காலையில் சமையலறையில் நாம் செய்கின்ற முதல் வேலையே சமைக்கும் வேலையாகும். நமது வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு நாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறைக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால் பண கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை துடைத்து சுத்தம் செய்யும் அதே சமயம் பூஜை பொருட்களையும் கழுவி சுத்தம் செய்கிறோம். அதுபோலவே நமது வீட்டு சமையல் அறையையும் நாம் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மேலும் சிங்கியில் கழுவ வேண்டிய பாத்திரங்களை சேர்த்து வைக்காமல் அவற்றை உடனுக்குடன் கழுவி சுத்தம் செய்துவிட வேண்டும். மொத்தத்தில் நமது சமையலறை துர்நாற்றம் வீசாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். பூஜை அறைக்கு ஈடாக நீங்கள் எந்த அளவிற்கு சமையல் அறையை சுத்தமாக பார்த்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களிடத்தில் செல்வ வளம் பெருக துவங்கும். இவைகளை தவிர்த்து இன்றைக்கான இந்த பதிவில் பெண்கள் சமையலறையில் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். குறிப்பாக நாம் அனைவருமே சமையலறையில் அஞ்சரை பெட்டியை வைத்திருப்போம். இப்படி நீங்கள் வைத்திருக்கும் இந்த அஞ்சரை பெட்டியில் எத்தனை கிண்ணங்கள் இருந்தாலும் சரி, அந்த அத்தனை கிண்ணங்களுக்கும் கீழ், அதாவது அந்த ஒவ்வொரு கிண்ணத்திற்கும் கீழேயும் 5 ரூபாய் நாணயம் ஒன்றினை வைத்திடுங்கள். இப்படி செய்யும் பொழுது வீட்டில் பணம் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அதேபோல் மகாலட்சுமி வாசம் செய்யும் துவரம் பருப்பிலும் 5 ரூபாய் நாணயம் ஒன்றினை போட்டு வைத்திடுங்கள். மூன்றாவதாக, நீங்கள் அரிசி வைக்கும் பாத்திரத்தில் ஒரு சிறிய மஞ்சள் நிற துணியில் 5 ரூபாய் நாணயம் ஒன்று, ஒரு ஜாதிக்காய், கூடவே ஒரு சிறிய துண்டு வசம்பு, இந்த 3 பொருளையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி அரிசி வைத்திருக்கும் பாத்திரத்திற்குள் போட்டு வைத்து கொள்ளுங்கள்.
இப்படி செய்து வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் உணவு பஞ்சமே இருக்காது. மேலும் சமையலறையில் இந்த 3 இடங்களிலும் நாங்கள் குறிப்பிட்டபடி செய்து கொண்டு வாருங்கள். காரணம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரம்தான் இது. தங்கு தடையில்லா பண வரவிற்கு இந்த பரிகாரத்தோடு உங்கள் முயற்சியையும் கைவிட்டு விடாதீர்கள். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.